வணக்கம், இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. அத்தையிடம் தங்க நகை திருட்டு, பாடசாலை மாணவி காதலன் உட்பட மூவர் கைது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு கிடைக்கவுள்ள உரிமை, அமைச்சர் விஜிதவின் அறிவிப்பு. அஸ்வெசும பயனாளிகள் தெரிவுக்கு உலக வங்கியின் ஆலோசனை. மேற்கு சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில நேரங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஒரு பெண்ணிடமிருந்து இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் பதினாறு வயது பாடசாலை மாணவி மற்றும் அவரது காதலன் மற்றும் மற்றுமொரு இளம்பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது கலேட்டுவமுல்ல கணேமுல்லவையைச் சேர்ந்த பாடசாலை மாணவி அண்ணா சிவத்த ராகமையைச் சேர்ந்த அவரது காதலன் மற்றும் மினுவங்கொட நீலப்பனக்கொடையைச் சேர்ந்த இளம்பெண் ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட பாடசாலை மாணவி தனது அத்தையின் தங்க நகைகளை திருடி அதை தனது பதினேழு வயது காதலனிடம் கொடுத்து அதை விற்று அவளுக்கு ஒரு தொலைபேசி வாங்கித் தருமாறு கோரியுள்ளார். இந்த நிலையில் பதினேழு வயதுடைய காதலன் வயது குறைந்தவர் என்பதால் இருபத்தி ஒரு வயது உறவினரான பெண்ணை பயன்படுத்தி தங்க நகைகளை அடகு வைத்துள்ளார். அவர் மூலம் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை அடகு வைத்து அதில் ஒரு சிறிய தொகையை செலவழித்து தனது காதலிக்கு ஒரு தொலைபேசியை வாங்கி கொடுத்துவிட்டு மீதமுள்ள பணத்தை மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்காக வைத்திருந்ததாக காதலன் காவல்துறையினரிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் தங்க நகைகளை விட்டுச் சென்ற இடத்தில் இல்லை என்பதை அறிந்ததும் சிறுமியின் அத்தை காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை நடத்தி பாடசாலை மாணவி, அவரது காதலன் மற்றும் மற்றுமொரு பெண்ணை கைது செய்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சகமும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலக்கை விரைவாக அடைவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் தேவையான வசதிகளை வழங்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் ஏற்கனவே ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இதன்போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கு தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் போது புதுப்பிக்க மற்றும் துல்லியமான தரவு கட்டமைப்பு அவசியம் என உலக வங்கியின் பிரதிநிதிகள் வலியுறுத்தினர். இதற்கு தேவையான தொழில்நுட்ப மற்றும் சர்வதேச அனுபவத்தை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் உறுப்பினர்கள், பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், உலக வங்கியின் பிரதிநிதிகள், நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோருக்கிடையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பாராளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்திலேயே அஸ்வெசும திட்டம் குறித்து இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே, பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி கோமச்சந்திர ஆகியோருடைய பங்கு பெற்றலுடன் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் உலக வங்கியின் சமூக பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட பொருளாதார நிபுணர் பிரான்சிஸ்கா லமன்னா மற்றும் சிரேஷ்ட பாதுகாப்பு நிபுணர் சீனிவாஸ் வரதன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். சமூக பாதுகாப்புக்கான தரவுகளை உருவாக்குவதன் மூலம் உண்மையிலேயே வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய தனிநபர்கள், குடும்பங்களை அடையாளம் காண முடியும் என உலக வங்கியின் பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். பிரஜைகளின் தகவல்களை சமூக பாதுகாப்பு தரவுத்தளத்தில் உள்ளிடுவது அவர்களை அஸ்வெசும அல்லது பிற தொடர்புடைய சலுகைகளுக்கு தகுதியுடையவர்களாக மாற்றாது எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உள்ளிடப்பட்ட தரவை சரிபார்க்க முடியும் என்றும் தொடர்புடைய சலுகைகளை துல்லியமாக அடையாளம் காண முடியும் என்றும் இந்த குழு வலியுறுத்தியது.
இந்த சமூக பாதுகாப்பு அமைப்பு ஒரு நாட்டிற்கு ஒரு உற்பத்தி முதலீடாகும். எனவே தரவுத்தளத்தை புதுப்பிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்தினர். அஸ்வெசும சலுகைகளை வழங்குவதில் நடைமுறை சிக்கல்கள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அதன்படி கிராம ரீதியாக அமைக்கப்படும் குழுக்களின் மூலம் அஸ்வெசும பயனாளிகளை தேர்ந்தெடுத்து சம்பந்தப்பட்ட கிராமத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளின் பெயர்களை காண்பிப்பதன் மூலம் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய முடியும் என உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். இங்கு கருத்து தெரிவித்த அஸ்வெசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம அலுவலர்களுக்கு இந்த திட்டம் குறித்து போதுமான தகவல்கள் இல்லாததால் சில தடைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்களின் வகிபாகம் குறித்து முறையான தெளிவுபடுத்தல்களை வழங்குவதனூடாக இத்திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த தாம் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் தெரிவித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உலக வங்கி ஆலோசகர் சாலிகா சுபசிங்க மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. அத்தையிடம் தங்க நகை திருட்டு, பாடசாலை மாணவி காதலன் உட்பட மூவர் கைது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு கிடைக்கவுள்ள உரிமை, அமைச்சர் விஜிதவின் அறிவிப்பு. அஸ்வெசும பயனாளிகள் தெரிவுக்கு உலக வங்கியின் ஆலோசனை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.